Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப பாத்ரூம் கட்டலாம் அப்படின்னு சொல்லி எல்லா ஏற்பாடும் பண்ணி கரெக்டா நல்ல நேரம் பார்த்துட்டு தன்னோட அப்பாவை சேரன் அழைச்சிக்கிட்டு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கடப்பாறையை எடுத்து கொத்த போற நேரத்துல கட கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேரனோட பெரியப்பா, அதாவது நடேசனோட அண்ணங்காரர் வந்து, ஏய் இந்த வீட்டில் கேஸ் இருக்கும் பொழுது நீங்க எப்படிடா இங்க பாத்ரூமை கட்டலாம் அப்படின்னு சொல்லி தகராறு பண்றாப்புல. ஆனா பசங்க நாங்க அப்படிதான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. நான் போய் போலீஸை கூட்டிகிட்டு வருவோம்டா அப்படி இப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. இப்ப நடேசன் நீங்க வேலையை பாருங்க, நான் இவர்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி, அண்ணன் கொஞ்சம் தனியா வாங்க அப்படின்னு கொஞ்சம் தள்ளி அழைச்சிக்கிட்டு போயிட்டு, என்ன நாங்க வெளியில தானே பாத்ரூம் கட்டுறோம், இதுல உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் கட்டவே கூடாது அப்படின்னு சொல்றாப்புல. நான் இப்பவே போய் போலீஸ் அழைச்சிக்கிட்டு வந்து இதெல்லாம் நிப்பாட்டுறேன் பாரு அப்படின்னு கிளம்புறப்ப, சரி நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ, நான் விழுப்புரத்து பக்கம் போறேன் அப்படின்னு கேட்குறாப்புல. அங்க எதுக்குடா நீ போற, அங்கதானே உன்னோட மருமக கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்க, அவங்க வீட்டுக்கு தான் நான் போக போறேன், போய் கல்யாணத்துக்கு முன்னாடி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத நான் சொல்ல போறேன், நீ போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ, எனக்கும் நேரம் ஆகுது, நான் விழுப்புரத்துக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி நடேசன் அவரை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிட்டாப்ல. டேய் டேய் ஏன்டா இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, நான் அப்படிதான் பண்ணுவேன், நான் என்ன பொய்யா சொல்றேன், நடந்ததை தானே சொல்ல போறேன், நீ போலீஸ் ஸ்டேஷன் போனா உன் மருமக கல்யாணம் ஆகி ஒரே மாசத்துல வாழா வெட்டியா வந்து வீட்டுல உட்காரதான் போறா பாரு அப்படின்னு பிளாக்மெயில் பண்ண, வேற வழியே இல்லாம ஏதாச்சும் பண்ணிட்டு போடா அப்படின்ட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் நடேசன் நீங்க வேலையை பாடுறா, அவர் இனிமேக்கு வரமாட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே இங்க நம்ம பாண்டியனுக்கும் சோழனுக்கும் ஒண்ணுமே புரியல, இவர் என்னதான் அப்படி பேசினாரு, வர வர நல்லவராகிக்கிட்டே போறாரு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. இங்க பாத்ரூம்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாம் இடிச்சு. இந்த பக்கம் நிலாவை வேலை செய்யறத காமிக்கிறாங்க. நிலா ஃபர்ஸ்ட் டைமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாலுக்கு டிசைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாட்டுக்கு, அதுவும் ரொம்ப லேட்டாவே ஆக்கிடுறாங்க. லேட்டா ஆக்கிட்டு கொண்டு வந்து அவங்க ஹெட்டுக்கிட்ட கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்ன இவ்வளோ சொதப்பு சொதப்புன்னு சொதப்பி வச்சிருக்க, ஏதோ கோல்டு மெடல்லாம் சொன்ன, என்ன மொக்கையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்ன சார் அப்படின்னு கேட்குறப்ப, ஒரு மாலுன்னு நான் சொல்லிட்டேன், ஆனால் ஒரு எமர்ஜென்சி எக்ஸிட் வாசப்படி கூட இல்லவே இல்லையே, அப்படியே ஏதோ மூணு நாப்பில் கொண்டு வந்து கொடுத்துருக்க அப்படின்னு மொக்க பண்ணி அனுப்பிச்சு விட்டுறாரு. நம்ம நிலா ஃபர்ஸ்ட் இதே இப்படி சொதப்பிடுச்சே, அதை பற்றிலாம் கவலைப்படக்கூடாது, நம்ம இன்னும் சூப்பராக பண்ணணும் அப்படின்னு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் வேலை பாத்ரூம் கட்டுற வேலை வந்து ரொம்ப பிஸியாக போய்கிட்டு இருக்கு. நிலா வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்து பார்க்குறப்ப சர்ப்ரைஸாக இருக்கு. என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு விசாரிக்கிறப்ப, பாத்ரூம் கட்டுறதா சொல்லியிருந்தோம்ல, அதுக்கான வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்ல, நான் போய் டீ போட்டு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு நிலா போறப்ப நம்ம நடேசனோட கையில வெடி வெடிச்சிருக்குல்ல, அதை பாத்துறாங்க அந்த காயத்தை. என்ன இவ்வளோ பெரிய காயமா இருக்கு, வாங்க ஆஸ்பத்திரி போகலாம், ஆயில்மெண்ட் போடணும் அப்படி இப்படின்லாம் நிலா குதிக்கிறாங்க. ஏமா இதெல்லாம் ஒரு காயமா, போய் நீ முதல்ல டீயை போடுமா ஆ அப்படின்ட்டு நம்ம நிலாவை டீ போட அனுப்பிச்சு விட்டுறாப்புல நம்ம நடேசன். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பல்லவனை பார்த்து, நீ ஏன் உங்க அப்பா கிட்ட ஒழுங்காவே பேசல, அவர் கையில காயம் பட்டிருக்கல, நீ வெடிச்ச வெடியினாலதான், அவரை பார்த்து விசாரிக்கவே மாட்டியா அப்படின்னு நம்ம நிலா பல்லவன் கிட்ட குவிச்சுக்கிறாங்க. ஸோ இன்னி எபிசோடு இதோட முடிஞ்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.